சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
SudharmaSena.
மக்கள் குரல்.
காவிகள் உடுத்திய பாவிகள். முற்றும் உணர்ந்தவன் யாரோ அவன் ஞானி, முற்றும் துறந்தவன் யாரோ அவனே துறவி. ஞானிக்கும் ஆசை இருக்கும், ஆனால் துறவிக்கு எதுவும் இருக்காது. துறவு வேடம் தரித்து பெண்களிடம் உறவு வைக்கும் பாவிகளுக்கு தக்க பாடத்தினை புகட்டியே ஆக வேண்டும். காவி உடையினை தரிக்கும் தகுதி சித்தர்கள் அல்லாது பரதேசிகளுக்கும் துறவிகளுக்கும் மட்டுமே உண்டு. சாமியார்களுக்கும் வேடதாரிகளுக்கும் அத்தகுதி இல்லை. தடை போடுங்கள், இல்லை என்றால் கண்டவர்களும் காவி உடை போடுவார்கள். சாமானிய மக்களை ஏமாற்றி சகல வசதிகளுடன் வாழ்வார்கள். காவி உடைக்கென்று கண்ணியம் உள்ளது. புண்ணியம் சேர்ப்பது பாவத்தை சேர்த்திடும் பாவிகள் காவியை உடுத்தி மக்களை ஏமாற்றுவது எவ்வகையில் நியாயம்? காவிகள் உடுத்தியவர்களில் காவிகள் உடுத்திய பாவிகள் யார் யார் என கண்டறிந்து களையெடுக்க வேண்டும். மாநில அரசுகளும் மத்திய அரசும் இணைந்து இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஊக்குவிப்பதே அரசுதான் என்றால் நடவடிக்கையை எதிர்பார்க்க முடியாதுதான். நலிந்தோர் மீள நல்லோர் ஆளும் ஆட்சியில் இது கட்டாயம் நிறைவேறும். அன்புடன் திருநாவுக்கரசன்.
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
SudharmaSena.